தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உலகளவில் பார்த்திங்கன்னா இந்த இளமையில் இந்த கொஞ்சம் வயசு பசங்களுக்கும் சரி பிள்ளைங்களுக்கும் சரி முகத்தில் பரு வரும், முகப்பரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஆங்கிலத்தில் பிம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு உலகளவில் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதாவது இந்த டெர்மட்டாலஜிஸ்ட் எல்லோரும் போய் பார்ப்பாங்க, எனக்கு பரு வருது சார், அதுக்கு என்ன சார் காரணம் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த வீடியோவில் வந்து இந்த முகப்பரு எப்படி வருது, அதற்கான காரணங்கள் என்ன, அதை எப்படி வந்து சரி செய்வது அப்படிங்கிறத அறிவியல் காரணத்தை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இதுக்கு பின்னாடி உள்ள அறிவியல் நம்ம என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ முகப்பருனாலே உங்களுக்கு தெரியும், அதை வந்து ஆங்கிலத்தில் பிம்பிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த படத்தை உள்ள வீடியோ ஃபோட்டோ மட்டும் பாருங்கள், அது சொல்கிறேன். Pimples also called acne. ஆக்னேன்னு என்னென்னா இங்கிலீஷில் வந்து ஆக்னேன்னு சொல்லுவாங்க, தமிழில் முகப்பருன்னு சொல்லுவாங்க. Occur when your skin's oil glands are over active and pores becoming inflamed. அதாவது நம்ம முகத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன துவாரங்கள் இருக்கும். அதில் வந்து எண்ணெய்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு கிளாண்ட் இருக்கும், சரிங்களா? அது எப்போ வந்து மூடிக்கிறதோ, அழுக்கு சேர்ந்து அல்லது ஏதாவது சேரும்போது என்ன ஆகுதுன்னா, some type of skin bacteria may make pimples worse. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, அழுக்கு சேர்ந்து அந்த துவாரத்துக்குள்ளே போய் இருக்கும்போது அதில் வந்து பாக்டீரியா வந்து அதில் வந்து ஒரு சின்ன கட்டி மாதிரி வர வைக்கும், சரிங்களா? அந்த மாதிரி கட்டியாக வர்றதை நம்ம பருன்னு சொல்கிறோம், சரிங்களா? இது பாருங்கள், pimples develop when sebaceous glands or oil glands become clogged and infected leading to swollen. அதாவது ஒன்றும் இல்லை, நான் சொன்னதை அந்த ஆயில் கிளாண்டுன்ற அந்த சின்ன சின்ன துவாரத்தில் போய் இந்த அழுக்குகள் சேர்ந்து உட்காந்துக்கிட்டோன்னா என்ன ஆகுதுன்னா, அந்த இடத்துல ஒரு பாக்டீரியா வந்து அந்த அழுக்குகளை சாப்பிட்றதுக்கு வருது. அப்போ அந்த இது வந்து வரும்போது என்ன ஆகுதுன்னா, அது அந்த ஸ்கின்ஸ் வந்து டேமேஜ் பண்ணோன்னா அந்த இடத்துல ஸ்வெல்லிங் வீங்கிக்கிறது. அதை தான் வந்து என்னதுன்னா முகப்பரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து அந்த பரு மாதிரி வந்துடுது. வந்தோன்னே அதை நம்ம கிள்ளி விட்டுறோம். அது வந்து என்னென்னா கரும்புள்ளி மாதிரி நாளடைவில் மாறிடுது. இந்த முகப்பருக்கள் வர்றது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பப்பர்ட்டி அப்படின்னா, பப்பர்ட்டின்னா என்னென்னா அந்த வயதுக்கு வருதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த இளமையிலேருந்து அந்த வயசுக்கு வர்ற அந்த பருவம் வரும்போது அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹார்மோன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த படத்தை பாருங்கள், the role of hormones in acne formation. ஹார்மோன்னா உங்களுக்கு தெரியும்ல, இப்போ அந்த ஹார்மோன்ஸ்னால தான் வந்து இந்த முகப்பருக்கள் வருது அப்படிங்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட வயசில் தான் அந்த ஹார்மோன் வரும்போது நம்ம என்ன சொல்கிறோம், அவங்க வயசுக்கு வந்துட்டாங்க அதெல்லாம் சொல்கிறோம்ல, அது காரணம் வந்து அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் தான். Acne may be known as hormonal acne. அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஹார்மோனால் வரக்கூடிய முகப்பரு தான் சொல்கிறாங்க. Because one major causative factor is the hormone testosterone. இந்த டெஸ்டோஸ்டிரான் லெவல் வந்து எப்போ வந்து கூடுதோ அப்போ தான் வந்து நமக்கு வந்து அந்த முகப்பருக்கள் வருது. இப்போ வந்து பாருங்கள், இந்த testosterone is a sex hormone. இதைத்தான் என்ன சொல்கிறாங்க, இந்த செக்ஸ் ஹார்மோன் சொல்கிறாங்க. செக்ஸில் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்களுக்கு வந்து அந்த கொஞ்சம் வயசில் அவங்க வந்து பருவமடையும் போது அந்த முகப்பருக்கள் அதிகமாக வருது, சரிங்களா? That plays important roles in the body. In mens it's thought to regulate sex drive, libido, bone mass, fat distribution.
அந்த வயசுக்கு வந்துட்டாலே அந்த டயத்தில் தான் அந்த டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்ஸ் லெவல் வந்து அதிகமாகும். அப்படி அதிகமாகும் போது தான் அது என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி முகப்பருக்கள் இது அந்த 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 பருவ முதிர்ச்சி வரும்போது அந்த இதை காட்டுறதுக்கு தான் வந்து அந்த மாதிரி பரு இதெல்லாம் வருது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பரு வர்றதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலையில் பொடுகு வருது. இப்போ தலையில் பொடுகு வர்றதுக்கு ஏன் மூஞ்சியில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில நேரம் நம்ம சீவுற அந்த பொடுகு பார்த்தீங்கன்னா அதில் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பொடுகுன்றது வந்து டேண்ட்ரஃப்னு சொல்கிறோம்ல, இது ஃபுல்லாமே காஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஃபங்கஸ் தான், சரிங்களா? ஸோ அதனால் இந்த டேண்ட்ரஃப் தலையில் இருக்கும்போது அந்த டேண்ட்ரஃப் நம்ம சீவும் போது அந்த சீப்பில் உள்ள கையில் அந்த தலையை தொட்டுட்டு முகத்தில் அப்படி வைக்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ அப்படி வைக்கும்போது என்னன்னா அந்த முகத்தில் உள்ள அந்த ஆயில் கிளாண்டு சின்ன சின்ன துவாரத்துக்குள்ளே போய் இந்த மாதிரி டேண்ட்ரஃப் போய் உட்காரும்போது என்னென்னா அந்த அழுக்கு சேர்ந்தோடனே அது வந்து அந்த ஆயில் கிளாண்டு அந்த முகத்தில் சுரக்கக்கூடிய அந்த எண்ணெய் இதை வந்து வெளியில் சுரக்கூடாமல் பண்ணுதில்ல, அதை அடைச்சோன்னே என்ன ஆகுதுன்னா அது மறுபடியும் வீங்கிது. ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையிலையும் சாயந்தரம் வெறும் தண்ணியில் வந்து முகத்தை கழுவிடணும். அதாவது இப்போ நீங்கள் வந்து அந்த பருவமடைந்த அந்த பப்பர்ட்டி ஸ்டேஜ் பருவமடைந்த, அதாவது 18 டு அந்த டீனேஜ் ஸ்டேஜில் வந்து பருவமடைந்த டயத்தில் வந்து பருவம் வந்துச்சுன்னா ஒன்றும் இல்லை, காலையிலையும் சாயந்தரமும் முகத்தை வந்து பச்சை தண்ணியில் கழுவிடுங்க. அதே மாதிரி சோப் போட்டு கழுவுறனாலும் கழுவிடுங்க. ஆனால் ஒரே சோப் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இது எப்படி வந்து சரி செய்யலாம் அப்படின்னு சொல்கிறத வந்து நான் சொல்கிறேன். இதுக்கு வந்து ரொம்ப முக்கியமான காரணம் வந்து என்னென்னா அந்த டயத்தில் வந்து ஹார்மோனல் சேஞ்சஸ் தான் நடக்குது, சரிங்களா? டெஸ்டோஸ்டிரான் லெவல் எப்போ வந்து அதிகமாகுதோ முகப்பருக்கள் நமக்கு அதிகமாகுது. ஸோ இந்த மாதிரி ஹார்மோனல் சேஞ்சஸ் வந்து சரி பண்ணுறதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எள்ளு. இந்த எள்ளுக்கு வந்து ஆங்கிலத்தில் வந்து ஜின்ஜெல்லி ஆயில்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? எள்ளு எண்ணெய் எடுப்பாங்க, அதில் செசம் ஆயில்னு சொல்லுவாங்க. இந்த எள்ளில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட இது இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா இந்த எள்ளில் வந்து அதிக அளவு வந்து செசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட் இருக்குது. இந்த செசம்ங்கிற கெமிக்கல் காம்பவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா செக்ஸ் ட்ரைவ் வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கிறோம். ரெண்டாவது வந்து இந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் எந்த இது வந்தாலும் சரி இது ஈக்குவலாக வச்சுக்கிறோம், பேலன்ஸ்டாக வச்சுக்கிறோம். ஸோ அதனால் எள்ளு நீங்கள் வந்து எள்ளு எண்ணெயை வாங்கி நைட்டு வந்து மூஞ்சியெல்லாம் சோப் போட்டு கழுவிட்டு தூங்குறதுக்கு முன்னாடி லைட்டாக அப்ளை பண்ணால் போதும் இந்த எள்ளு எண்ணெயை மூஞ்சியில். ஏன் நான் அதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. ஆன்டி இன்ஃப்ளமேட்ரினாலே இந்த மாதிரி பருக்கள் வர்றது. அதே மாதிரி anti bacterial properties. Sesame oil can help your skin in several ways. It may be especially beneficial for acne prone skin. அது சொன்னேன்ல, முகத்தில் வர்ற பரு தழும்பு எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் தலைக்கு நல்லெண்ணெயை தேய்ச்சிங்கனாலே போதும், அதுவே உங்கள் ஸ்கின்னை க்யூர் பண்ணிடும். அப்படி இல்லை முகத்தில் அப்படி இருந்து உங்களுக்கு பரு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக நீங்கள் வந்து நைட் டயத்தில் வந்து ஒரு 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 டீஸ்பூன் நல்லெண்ணெயை மட்டும் கையில் வச்சுட்டு அதை அந்த பரு உள்ள இடத்துல வந்து அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணி விட்டு காலையில் எந்திரிச்சு மறுபடியும் நீங்கள் வந்து சோப் போட்டு கழுவிடணும். நீங்கள் வந்து தலைக்கு நைட்டு நல்லா எண்ணெய் நல்லெண்ணெய் தேய்க்கணும். அதே மாதிரி காலையில் எழுந்திரிச்சு நான் அதே மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி தலைக்கு நல்லா எண்ணெய் தேய்ச்சிருங்க. நல்லெண்ணெயை லைட்டாக தேய்ங்க, ரொம்ப தேய்ச்சினா ரொம்ப குளிர்ச்சி அது, அதனால தான் சொல்கிறேன். அதை குளிர்காலத்தில் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக குறைச்சிக்கோங்க, இல்லைன்னா காய்ச்சல் வந்துடும். ஸோ அப்படி பண்ணிவிட்டு அதில் முகத்தில் கொஞ்சம் அப்ளை பண்ணி விட்டீங்கன்னா உடனே